பாருங்க, இப்போ நான் ரெண்டாவது பழம் எடுக்கிறேன். இங்கே எவ்வளோ பழுத்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டாவது பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நானே எடுத்து நானே வீடியோ போடுறேன். எவ்வளோ சூப்பராக தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. ரெண்டாவது பழங்க இது, கிர்ணி பழம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ இதாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. சின்ன பந்தல் தாங்க போட்டேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. ரெண்டாவது பழம் கட் பண்ண கிர்ணி பழம் அவ்வளோ சூப்பராக அருமையாக இருந்ததுங்க. சின்ன பந்தல் தாங்க போட்டிருந்தேன், அதில் கிடச்சிதுங்க இது. நம்ம ந பெருசாக போட்டிருந்தா எக்கச்சக்கமாக நம்ம எடுத்துருக்கலாம். பழம் நிறையா டேஸ்ட்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தூக்கத்துக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இந்த பழம் உடல் எடையை குறைக்குதுங்க. கருவில் இருக்கிற கருவில் இருக்கிற குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு இது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டியதுங்க. இது மாதவிட பிரச்சனையை தீர்க்கும், எலும்புகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது தவிர பற்களை வந்து பாதுகாக்குது. சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதயத்தை பாதுகாக்குது, மாரடைப்பு சரி செய்யுதுங்க.